குற்றச் செயல்களுக்கு முற்றுப்புள்ளி, கடும் நடவடிக்கை எடுக்குமாறு தேசிய பாதுகாப்பு சபை கூட்டத்தில் ஜனாதிபதி உத்தரவு என்பது அந்த செய்தி. குற்றச் செயல்களை கட்டுப்படுத்த உடனடி நடவடிக்கை எடுக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று கூடிய தேசிய பாதுகாப்பு சபையில் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. குற்றச் செயல்களை அதிகரிப்பால் மக்கள் மத்தியில் அச்சம் ஏற்பட்டுள்ளது. அதே சமயம் நாட்டில் பாதுகாப்பற்ற சூழலை உருவாக்கியிருப்பதாக முன்னெடுக்கப்படும் பிரசாரம் தொடர்பில் தீவிர கவனம் செலுத்துமாறு முப்படை தளபதிகளுக்கு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். இதற்கிடையில் குற்றச் செயல்களை கட்டுப்படுத்தும் செயற்பாடுகளில் முதற்கட்டமாக முப்படையிலிருந்து தப்பிச் சென்ற சகலரையும் உடனடியாக கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா பாதுகாப்பு பிரிவினருக்கு பணிப்புரை விடுத்திருக்கிறார் என்பது முக்கியமான செய்தி. நேற்று தினம் அது தொடர்பான அறிவிப்பை அவர் வெளியிட்டிருந்தார். அந்த செய்திகளும் முக்கியமான செய்திகளாக இருப்பதை காலம் இன்றைய தினக்குரல் மற்றும் மௌவிய பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அமுதாவின் பெண் சியலு செபுலுன் අල්ලන්න නියෝග என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய மௌவிய பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை காலம். எனவே இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற சகல வீரர்களையும் மீண்டும் கைது செய்யுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை காலம் இன்றைய தினகரன் பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி முதற் பக்கத்தில் இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இராணுவத்திலிருந்து தப்பியோடியரை கைது செய்ய உத்தரவு என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்களை உடனடியாக கைது செய்யுமாறு பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா பணிப்புரை விடுத்திருக்கிறார். பாதுகாப்பு சபை கூட்டத்தில் நாட்டின் தற்போதைய நிலவரங்கள் குறித்து ஆராயப்பட்ட பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று கூடிய கூட்டத்தில் அண்மை அசம்பாவிதங்கள் மற்றும் துப்பாக்கி சம்பவங்கள் தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டது. எனவே பாதாள குழுக்கள் இராணுவத்தினர் தப்பிச் சென்றவர்கள் உள்ள தொடர்புகள் பற்றி இக்கூட்டத்தில் ஆராயப்பட்ட நிலையில் இப்போது இந்த விடயம் தொடர்பாக நேற்று தினம் ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்த துய்யகொந்தா அவர்கள் தெரிவித்த விவகாரம். எனவே இந்த பாதாள குழுக்களோடு தொடர்பட்டவர்கள் அநேகமானோர் இராணுவத்திலிருந்து அது படையில் தப்பிச் சென்றவர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர்கள் 2-3 மாதங்கள் அல்லது ஓரிரண்டு வருடங்கள் துப்பாக்கி பயிற்சியை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார்கள். எனவே அவர்கள் அங்கு சென்று அடுத்த கட்டமாக பாதாள குழுக்களுடன் செயற்பட்டு இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எனவே அவ்வாறானவர்களை தேடி பிடித்து கண்டறிந்து கைது செய்யுமாறு இப்போது இராணுவ போலீசாருக்கும் அதே போல போலீசாருக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் இருவருமே அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையை ஆரம்பிக்கப் போவதாக பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் சம்பத் துய்யகொந்தா அவர்கள்.